Sri ஜோதிட பீடம் pandit vijay அவர்களுக்கு கோவையில் இயங்கிக் கொண்டிருந்த அலுவலகம் தற்போது இல்லை. அவரை தொடர்பு கொள்ள நினைக்கும் அன்பர்கள் மொபைல் போன் மூலம் தொடர்பு கொண்டு ஆன்லைன் கன்சல்டேஷன் செய்து கொள்ளவும்.
சந்திரன் தான் உல்லாச பெரியது, ஜாலியாக இருக்குங்கிற சந்திரன், மனோகாரகன் சந்திரன்.
ஓ!
இப்போ ரெண்டு கூட்டு எண் வந்துருச்சு. பிறந்த எண் வந்து பார்த்தீங்கன்னா 1ஆம் நம்பர் வந்துருச்சு. சூரியனு நீசம் சந்திரனுக்கு அவுட்டுனா அவங்க தான் மனநோயாளிகள் அந்த குடும்பத்தில் உண்டு. அப்போ அதை பார்க்கணும். அவங்க கூட்டி எண்ணு பிறந்த தேதியை கூட்டி இந்த கிரகம் அவங்க ஜாதகத்தில் இருக்குங்கிறத அடித்து அதை வச்சு பலன் சொல்லலாம். சார் ஜோதிட ஒரு ரூட் இல்லை, செல்போன் நம்பர் வச்சும் சொல்லலாம், ஆதார் கார்டு நம்பர் வச்சும் சொல்லலாம், பிறந்த தேதி வருஷம் மாதம் கூட்டி அதுக்கு என்ன பலனு அதை டிரான்சிட்டில் தூக்கி வச்சு சொல்லணும்.
ஓ! ம்.
டிரான்சிட்னா நிகழ்கால கிரகங்கள். நம்ம புரட்சி தலைவி ஜெயலலிதா அம்மா அவங்க வந்து சிம்மராசி மக நட்சத்திரம், அவங்க பிறந்தது மாசி மாதம், சூரியன் சந்திரன் பார்த்த ஜாதகம், மாசி மகத்தில் பிறந்தவங்க.
ம்.
இன்னைக்கு அந்த அம்மா பேர் சொல்கிறோமா இல்லையா?
கரெக்ட். சொல்லிட்டு தான் வச்சிருக்காங்க.
அவங்க அம்மா படத்தை பாக்கெட்டில் வச்சுருக்காங்களா இல்லையா? வச்சிருக்காங்களா இல்லையா? அவங்க பேர் புகழ் இருக்கா இல்லையா?
இருக்கு, இருக்கு.
அதே சூரியன் சந்திரன் மங்காத புகழ், கடைசி வரைக்கும் பேர் இருந்துச்சா இல்லையா?
மறந்தாலும் அந்த பேர் இருந்துட்டே தான் இருக்கு நிறைய.
அம்மா தமிழ்நாட்டை தலைப்பு செய்தி 35 வருஷத்துக்கு மேலே இருந்துட்டாங்களா இல்லையா? டாக்டர் கலைஞர் ஐயா அவர் பார்த்தீங்கன்னா சந்திரன் பலம் சூரியன் பலம், அப்போ தலைப்பு செய்தியாகவே இருந்தாரா இல்லையா?
கண்டிப்பா இருந்தாரு.
இதுதான் அமாவாசை யோகம்னு பேர். இது பொதுவாக 1 2க்கு இதை சொல்கிறோம். சூரியன் சந்திரன் காம்பினேஷனுக்கு இந்த மாதிரி பலன்.
ஐ தமிழ் நேயர்களுக்கு வணக்கம். ஜோதிட சம்பந்தமா நம்ம நிறைய பேரை நம்ம நேர்காணல சந்திச்சிருக்கோம். இப்போ நம்மளோட இணைஞ்சிருக்கிறது pandit vijay சார். இவருக்கு நம்ம இதுக்கு முன்னாடி நம்ம ஐ தமிழ் சேனல்லையே வாட்சை வச்சு ஜோசியம் பார்த்து நம்ம ப்ரூவ் பண்ணியே காமிச்சிருக்காரு. ரொம்ப நாள் கேப் விட்டு இன்னைக்கு நம்மளோட சந்திச்சிருக்காரு. சார் வணக்கம்.
வணக்கம் சார். வணக்கம். வாழ்க வளமுடன், வாழ்க வளமுடன், வாழ்க வையகம். எப்படி இருக்கீங்க?
நல்லா இருக்கேன் சார். நல்லா இருக்கீங்க
நல்லா இருக்கீங்களா? சரிங்கய்யா.
சார்? ஜோதிடத்துல நிறைய முறைகள் இருக்கு இல்லையா? இது இப்போ வந்து நியூமராலஜிக்கும் ஜோதிடத்துக்கும் இதுக்கு ஏதாவது எதனா சம்மந்தம் இருக்கா?
கண்டிப்பாக இருக்குது சார், கண்டிப்பாக இருக்குது. இல்லாமல் எப்படி இருக்கும்?
ஜாதகத்தை வச்சு நம்ம யோகம் இருக்கான்றத சொல்றீங்க. இப்ப எண்களை வச்சு நம்ம யோகம் இருக்கான்னு கண்டுபிடிக்க முடியுமா?
சத்தியமாக முடியும் சார். கண்டிப்பாக கண்டுபிடிக்க முடியாதெல்லாம் ஒன்றும் இல்லை. அவங்க பிறந்த தேதியும் அவங்க ஜாதகமும் ரெண்டும் ஒன்றா தான் இருக்கும், எதுவும் மாறுபடாது.
சரிங்க.
இப்போ உதாரணமாக பார்த்தீங்கன்னா 1ஆம் நம்பர் அப்படிங்கிறது சூரியன், 2ஆம் நம்பருங்கிறது சந்திரன்.
ஓகே. ம்.
சரியா?
ம்.
இது ரெண்டும் சேர்ந்தா அமாவாசை, ரெண்டு ஆப்போசிட்ல என்னென்னா பௌர்ணமி.
ஓ.
சரியா?
ஓ.
இப்போ ஒருத்தர் 1ஆம் தேதி பிறக்கிறாரு, அவருடைய மாதம் வருஷத்தை கூட்டுனோம்னா 2ஆம் தேதி வந்துருச்சுன்னு வைங்களேன், கூட்டினா 2ஆம் நம்பர் வந்துருச்சுன்னு வைங்களேன், இதுக்கு பேர் அமாவாசை யோகம்னு பேர்.
சரி. ஆ. ஆ. ஓ.
அவர் ஜாதகத்தில் சூரியன் சந்திரன் காம்பினேஷன் எப்படியாவது இருக்கும்.
எப்படி ஒன்று அமாவாசையாகவே இருக்கும், அல்லது சூரியன் சந்திரனுடைய நட்சத்திரம், சந்திரன் சூரியனுடைய நட்சத்திரம், இப்படி இருக்கும்.
ம்.
பிறந்த அந்த மாதிரி கிரக சேர்க்கை அவங்க ஜாதகத்தில் இருக்கும்.
ஓ!
இதுக்கு பேர் அமாவாசை யோகம்னு பேர்.
ஓ!
அதே மாதிரி 2ஆம் தேதி பிறந்திருப்பாங்க.
ஆமா.
மாதம் வருஷத்தெல்லாம் கூட்டினா லாஸ்ட் 1ஆம் நம்பர் வந்துருச்சுனாலும் இதுவும் அமாவாசை யோகம் தான்.
ஓ!
அவங்க அப்படி இல்லைன்னா அவங்க வீட்டில் யாராவது அமாவாசை யோகத்தில் பிறந்திருப்பாங்க.
ஓ! இவ்ளோ.
அவங்க வீட்டில் யாருக்கா ரவிச்சந்திரன் பேர் வரும், ரவிச்சந்திரன் பேர் வரும், சந்திரமோகன் பேர் வரும்.
ம். ம். ஓ!
இப்போ 1ஆம் தேதி பிறந்ததுக்கு 1ஆம் தேதி கூட்டு எண் வந்து 2ஆம் தேதி வந்துருச்சுன்னு வைங்களேன்.
ம். ம்.
அப்போ இது சூரியன், இது சந்திரன், இது சூரியன், இது சந்திரன்.
ம்.
2ஆம் நம்பருங்கிறது சந்திரன், 1ஆம் நம்பருங்கிறது சூரியன்.
சந்திரன், சூரியன்,
சூரியனுக்கு பேர் ரவி, சந்திரனுக்கு பேர் சந்திரனே.
சந்திரனே.
அப்போ ரவிச்சந்திரன் யாருக்கா பேர் வரும்? ரவிச்சந்திரன் அவங்க யாருக்கா பேர் வந்துடும்.
வந்திருக்குது. ஆமா, ஆமா.
அப்படி இல்லைன்னா சந்திர மோகன் அங்கே பேர் வரும்.
ம்.
இப்படி சொல்லிட்டே போகலாம், இப்படி நிறையா சொல்லிட்டே போகலாம். அந்த சூரியன் சந்திரன் காம்பினேஷனுக்கு போயிட்டே இருக்கலாம்.
ஓ!
அந்த குடும்பத்தில் அரசு உத்தியம் பார்த்தவர்கள் உண்டா இருக்கும், அரசு வருமானம் ஈட்டியவர்கள் உண்டா இருக்கும்.
ம். ம்.
அந்த குடும்பத்தில் ஆசிரியராக இருக்கும், தந்தையே ஆசிரியராக கூட இருக்கலாம், அல்லது தாய் அரசு உத்தியம் பார்க்குறவங்களா இருக்கலாம்.
ஓ!
இப்படி காம்பினேஷன் மாதிரி வரும். அதே மாதிரி பார்த்தீங்கன்னா அவங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா குடும்பத்தில் கண்டிப்பாக யாராவது பொலிட்டீஷியன்ஸ் யாராவது இருக்கலாம், பொலிட்டீஷியன்ஸ் யாராவது இருக்கலாம். அது மட்டும் இல்லாமல் நிறையா மருத்துவர்கள் இருப்பாங்க. ஸோ இந்த பிறந்த தேதியை வச்சுக்கிட்டே அவங்க ஜாதகத்தில் என்ன கிரகம் இருக்குன்னு சொல்லலாம்.
ம்.
வெறும் பிறந்த தேதியை வச்சுக்கிட்டே, பிறந்த தேதி மாதம் வருஷம் கூட்டி பிறந்த தேதி கடைசியாக கூட்டி எண் என்ன? இப்போ நான் வந்து 24ஆம் தேதி, என் கூட்டி எண் 2, 6 2 சம்பந்தம். 6 6ங்கிறது சுக்கிரன், ரெண்டுங்கிறது யாரு?
ம்.
சந்திரன், 2ங்கிறது சந்திரன்.
சந்திரன்.
அப்போ சந்திரனுடைய ஆதிக்கம் என் வீட்டுக்குள்ளே யாருக்கா வந்துடும். என் பையன் ரிஷபராசி, சந்திரன் எங்கள் பலமாயிடுறாரு.
ம். ம். ஓ!
சரியா? எனக்கு 6ஆம் தேதி பிறந்திருக்கேன், எனக்கு சுக்கிரன் பலமாயிருது.
ம்.
இதில் 6ஆம் தேதி பிறந்து சுக்கிரன் கெட்டாத்தான் சிக்கல். சுக்கிரன் கெட்டு போச்சு நீசமாக இருக்குன்னா யோகா வேலை செய்யாது. அல்லது கூட்டி எண்ணுக்கான அதிபதி அங்கே கிரக ஜாதகத்தில் பலமாக இருக்கணும்.
ஓ!
எனக்கு ரெண்டாம் நம்பர் கூட்டி எண்ணு, இந்த கூட்டி எண்ணுக்கான அதிபதி யாருன்னா சந்திரன்.
ஆ. ம்.
இந்த சந்திரனை குரு பார்க்கும்.
ம்.
இதுக்கு பேர் தான் குருச்சந்திர யோகம்னு பேர். சந்திரனை குரு பார்த்தா குருச்சந்திர யோகம், இதுக்கு அதுக்கு சம்மந்தம் இல்லை.
ஆமா, ஆமா.
அப்போ இப்போ எனக்கு வந்து பார்த்தீங்கன்னா கூட்டி எண் 2, கூட்டி எண் 2, சந்திரன் எனக்கு 4ஆம் இடத்துல.
ம். ம்.
4ஆம் இடங்கிறது ஆசிரியருக்கான பாவம். எங்கள் அம்மா டீச்சர், சந்திரன் தான் ஆசிரியர், சந்திரன் தான் டிரைவர், சந்திரன் தான் பிரயாண கிரகம்.
ம்.
நான் எனக்கு கூட்டி எண் 2, எனக்கு சந்திரன் வந்து 4லேயே பலமாக இருக்காரு.
ம். ம்.
12 கூட பார்க்குறாரு. ஒரு நாளைக்கு ஒரு ஊரில் சுற்றி தெரிவேன் நான்.
ஓ!
12ஆம் இடம் பாதம் சார், 12ஆம் இடம் பாதம் சார், சந்திர பிரயாண கிரகம் சார்.
ஆ. சரி. சரி.
நம்ம ஊரில் என்ன சொல்லுவாங்க, காலில் சக்கரம் கட்டி சுற்றுறாமலே சொல்கிறான் இல்லையா?
ஆமா, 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 ஆமா.
ஒரு இடத்துல இருக்கியாலே சொல்லுவாங்களா இல்லையா?
சொல்லுவாங்க. நிக்க மாட்டேன் அப்படி சுத்திட்டே இருப்பாங்க.
இருக்க மாட்டாங்க. சந்திரன் பலமானால் ஒரு இடத்துல இருக்க முடியாது.
ஓ!
நீங்கள் ரோஹிணி நட்சத்திரம், அஸ்த நட்சத்திரம், அதே மாதிரி திருவோண நட்சத்திரம், இது காமனான விஷயம்.
ம். ம்.
அதுக்காக நடக்க முடியாமல் இருக்கிறேன் எனக்கு அப்படி இல்லைன்னு கேட்கக்கூடாது. இது காமனான ஒரு கான்செப்ட்.
<laughs>
அவங்கெல்லாம் பார்த்தீங்கன்னா ஒரு இடத்துல நிற்க மாட்டாங்க. சந்திரன் அங்கே பலமாயிருவார், சுயசாரத்தில் இருப்பார்.
ஆமா. ஆமா, ஆமா. ம்.
ரிஷபராசிக்காரங்கெல்லாம் பார்த்தீங்கன்னா ஒரு இடத்துல நிற்க மாட்டாங்க. ஏன்னா சந்திரன் அங்கே உச்சம், சந்திரன் டிராவலிங்கு.
ஓ!
சந்திரன் யாருக்கெல்லாம் பலம் இருக்கோ அங்கெல்லாம் ட்ரிங்க்ஸ் பழக்கம் வந்துடும்.
ஓ!
ஒரு ஜாதகத்தில் சந்திரன் பலமாக இருக்குது, கூட பாவிகள் சேர்க்கை இருக்குது, அவர் ட்ரிங்க்ஸு.
ம்.
சந்திரன் தான் உல்லாச பெரியது, ஜாலியாக இருக்குங்கிற சந்திரன், மனோகாரகன் சந்திரன்.
ஓ!
இப்போ ரெண்டு கூட்டு எண் வந்துருச்சு.
ம்.
பிறந்த எண் வந்து பார்த்தீங்கன்னா 1ஆம் நம்பர் வந்துருச்சு.
ம்.
சூரியனு நீசம் சந்திரனுக்கு அவுட்டுனா அவங்க தான் மனநோயாளிகள் அந்த குடும்பத்தில் உண்டு. அப்போ அதை பார்க்கணும். அவங்க கூட்டி எண்ணு பிறந்த தேதியை கூட்டி இந்த கிரகம் அவங்க ஜாதகத்தில் இருக்குங்கிறத எடுத்து அதை வச்சு பலன் சொல்லலாம். சார் ஜோதிட ஒரு ரூட் இல்லை, செல்போன் நம்பர் வச்சும் சொல்லலாம், ஆதார் கார்டு நம்பர் வச்சும் சொல்லலாம், பிறந்த தேதி வருஷம் மாதம் கூட்டி அதுக்கு என்ன பலனு அதை டிரான்சிட்டில் தூக்கி வச்சு சொல்லணும்.
ஓ! ம்.
டிரான்சிட்னா நிகழ்கால கிரகங்கள்.
ஓ!
அந்த பிறந்த அன்னைக்கு இருந்த சுக்கிரன் இன்னைக்கு அதே இடத்துல இருக்குமா, சுற்றிக்கிட்டே இருக்கும்.
ஆமா. சுத்திட்டே இருக்கும்.
ஸோ இது வந்து இன்ட்யூஷன் பவர்லாம் கிடையாது, இது ஆய்வு, முழுக்க முழுக்க ஆராய்ச்சி.
ம். ஓ!
இந்த கிரகம் இங்கே இருந்தால் இதை பண்ணால் இது பண்ணும் அப்படின்னு. சரி, இது பலகீனமானா என்ன, அதுக்கு ஒரு லாஜிக் இருக்குது, அதுக்கு பரிகாரம்னு இருக்குது.
ம். ஆமா. லாஜிக். ம்.
புரியுதா இல்லையா?
புரியுது, புரியுது, புரியுது.
அதுக்கு பரிகாரம் சொல்யூஷன் இருக்குது.
ம்.
ஆனால் அவங்களுடைய ஆயுள் பாவகம்னு ஒன்று இருக்குது.
ம்.
புரியுதா இல்லையா?
புரியுது, புரியுது.
அது ஆகும் விதின்னு ஒன்று இருக்குது, ஆகா விதின்னு ஒன்று இருக்குது.
ம்.
ஐசியூ வார்டுக்குள்ளே போய் காப்பாற்றி வந்தவங்களும் இருக்காங்க, செத்தாள் இருக்கா இல்லையா?
ஆமா, ஆமா. இருக்காங்க.
ஐசியூக்குள்ளே போனாலாம் குணமாகி வந்துருமா?
ஆமா.
ஆகும் விதி ஆகா விதின்னு இருக்குது.
ம்.
நடக்கும் நடக்காது, ரெண்டே மேட்டர் தான்.
ஆமா.
அதுக்கான கால சூழ்நிலை இருக்குது. ஒரு ஆள் காலையில் பாம்பு கடிச்சிருச்சு, கூப்பிடுறாங்க, பாம்பு கடிச்சு போச்சு சார்னாங்க.
ம்.
அன்னைக்கு ஜீவன் உள்ள நாளா ஜீவன் இல்லாத நாளா பஞ்சாங்கம் சொல்லிடும்.
ஓ!
பஞ்சாங்கத்தில் ஜீவன் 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 போட்டு 0 1 2 முட்டைன்னுலாம் போட்டிருக்கோம், அரைன்னு போட்டிருக்கோம்.
ஓ!
பஞ்சாங்கத்தில் ஜீவன் இல்லாத நாளில் யார் ஒருவர் தற்கொலை முயற்சி செய்கிறார்களோ அவர்களை காப்பாற்ற முடியாது.
அப்பா!
சாஸ்திரம் உண்மை, அவ்வளோதான். இதை வச்சு நான் சித்தரை பார்த்தேன் என்ன தேவைன்னு போய் சொல்லலாம், இல்லையா?
ஆமா, ஆமா. இப்ப அப்படிதான் சார் வைரல் ஆயிட்டு இருக்காங்க.
இல்லை அப்படிலாம் சொல்லலாம், அதெல்லாம் தேவையில்லை நமக்கு, நம்ம வழியில் நம்ம போவோம், அவ்வளோதான்.
ஆமா. ஆமாதான்.
அப்போ இதுக்கு பேர் அமாவாசை யோகம்னு பேர்.
ம்.
1 சூரியன், 2 சந்திரன்.
ம்.
சரியா?
ம்.
அப்போ 1ஆம் தேதி பிறந்து கூட்டி எண் 2ஆம் தேதியாக வந்தால் இதுக்கு பேர் அமாவாசை யோகம்.
ஆமா.
அல்லது 2ஆம் தேதி பிறந்து 2ஆம் தேதி பிறந்து 1ஆம் தேதி கூட்டி எண் வந்தால் இதற்கு பெயர் என்ன அப்படின்னு கேட்டிங்கன்னா இதுக்கும் அமாவாசை யோகம்.
ம். ம். 2த்துக்கும் அப்போ ஒரே யோகம்ன்ற மாதிரி தான்.
ஆமாம், அமாவாசை யோகம். இந்த யோகம் இது அற்புதமான யோகம்.
ஆமா. ம். ஓ!
அமாவாசை பிறந்தவங்களாம் பெரிய பெரிய விஐபிஸ் இருக்காங்க.
ஆனா சில பேர் பயமுறுத்துவாங்களே சார். அமாவாசைனா பொறந்துட்டேன் அப்படின்னு.
இதுதான் கேள்வி.
ஆ.
அப்படி இல்லை, அமாவாசையில் பிறந்த சூரியன் சந்திரன் ரெண்டுமே வெளிச்ச கிரகம், மங்காத புகழ் உண்டு.
ம்.
ஒரு ஃபீல்டில் நிலையா நிற்கிறவங்க வர பார்த்தீங்கன்னா அமாவாசையில் பிறந்திருப்பாங்க, பௌர்ணமியில் பிறந்திருப்பாங்க.
ம். ம்.
சந்திரனுக்கு 11 சூரியன், சூரியனுக்கு 11 சந்திரன், சூரியன் சந்திரன் பலம் பெற்று இருப்பவர்கள்.
ம். ம்.
சூரியன் பகலில் வெளிச்சம், சந்திரன் இரவில் வெளிச்சம்.
ம்.
இரு வெளிச்ச கிரகங்கள் சேர்ந்த ஜாதகம் மிகப்பெரிய விஐபி.
ம்.
சூப்பர் ஸ்டார் ரஜினிகாந்த் ஐயா வந்து அவர் பிறந்தது மகர ராசி, அவர் பிறந்த கார்த்திகை மாதம், சந்திரனுக்கு 11 சூரியன்.
ஆ. ஆமா.
அவர் சினிமாவுக்கு வந்து எத்தனை வருஷம் ஆச்சு?
50 வருஷம் ஆகப் போகுது சார் இத பார்க்கும்போது.
அவர் வந்ததுக்கப்புறம் எத்தனை நடிகர் வந்து காணாம போனாங்க?
ஏகப்பட்ட பேர்.
அவருக்கு ஈக்குவலாக வந்த ஆள்லாம் இருக்குது, அட்ரஸ் இல்லாமல் இருக்குது.
கணக்கே இல்ல. ஆமா, ஆமா.
அப்போ அவர் ஜாதகம் வாங்கி வந்தால் வரோம் அது, புரியுதா இல்லையா?
கரெக்ட்.
அப்போ உதாரணமாக புரட்சி தலைவி ஜெயலலிதா அம்மா, அவங்க வந்து சிம்மராசி மக நட்சத்திரம், அவங்க பிறந்தது மாசி மாதம், சூரியன் சந்திரன் பார்த்த ஜாதகம், மாசி மகத்தில் பிறந்தவங்க.
ம். ம். ஓ!
இன்னைக்கு அந்த அம்மா பேர் சொல்கிறோமா இல்லையா?
கரெக்ட். சொல்லிட்டு தான் இருக்கோம்.
அவங்க அம்மா படத்தை பாக்கெட்டில் வச்சுருக்காங்களா இல்லையா?
வச்சிருக்காங்க.
வச்சிருக்காங்களா இல்லையா?
ம்.
அவங்க பேர் புகழ் இருக்கா இல்லையா?
இருக்கு, இருக்கு.
அதே சூரியன் சந்திரன் மங்காத புகழ், கடைசி வரைக்கும் பேர் இருந்துச்சா இல்லையா?
ம். மறந்தாலும் அந்த பேர் நின்னுட்டே தான் இருக்கு நினைவு.
அம்மா தமிழ்நாட்டை தலைப்பு செய்தி 35 வருஷத்துக்கு மேலே இருந்துட்டாங்களா இல்லையா?
ம்.
டாக்டர் கலைஞர் ஐயா அவர் பார்த்தீங்கன்னா சந்திரன் பலம், சூரியன் பலம். அப்போ தலைப்பு செய்தியாகவே இருந்தாரா இல்லையா?
கண்டிப்பா இருந்தாரு.
இதுதான் அமாவாசை யோகம்னு பேர். இது பொதுவாக 1 2க்கு இதை சொல்கிறோம்.
ம்.
சூரியன் சந்திரன் காம்பினேஷனுக்கு இந்த மாதிரி பலன் உண்டு.
ஓ!
சூரியன் சந்திரன் யாருக்கெல்லாம் தொடர்பு இருக்கோ அவங்களுக்கெல்லாம் அந்த பலன் உண்டு. இப்போ உதாரணமாக நம்ம தமிழக துணை முதலமைச்சர் ஐயா வந்து அவர் ரிஷபராசி, அவர் ரிஷபராசி துணை முதலமைச்சர் ஐயா, அவர் கார்த்திகை மாதம் பிறந்தவர், சூரியன் சந்திரன் பார்த்துருக்கோம், மங்காத புகழ்.
ம். ஓ! அவருக்கும் அதே மாரி வந்துட்டு இருக்கு.
அவன் இல்லைன்னா எங்கள் துணை முதலமைச்சர் ஆக முடியுமா? நீங்கள் ஆக முடியுமா? நான் நீங்கள் ஆக முடியுமா?
ஆ முடியாது.
ஆக முடியுமா? அந்த சீட்டில் உட்கார வைக்கிறதுல கரகம். அப்போ அந்த ஜாதகம் வேலை செய்யுதுதானே அர்த்தம்.
ஆமா. ம்.
உயிருள்ள ஜாதகம் உயிரற்ற ஜாதகம்னு ஒரு லாஜிக் இருக்குது, அப்படிலாம் இருக்குது.
ஓ!
அது உயிரோட்டம் உள்ள ஜாதகம். பொதுவாக சூரியன் சந்திரனாலே தந்தையின் தொழில், தந்தையினுடைய இடத்தை பிடித்தல், இப்படி போகலாம்.
ம். ம்.
இது நல்லா இருக்கும். இந்த மாதிரி இருக்கிறது ஒரு யோகமே. அப்போ ஜாதகத்துக்கும் நேமலாஜுக்கும் யோகத்துக்கும் சம்மந்தம் இருக்குன்னு சொல்ல வர்றேன். சரியா?
புரியுது, புரியுது சார்.
சரியா?
ம். ஐயா, எண் கணிதத்துல அமாவாசை யோகம்ன்ற மாரி நல்லா விளக்கம் பயங்கரமா குடுத்துட்டீங்க. இதே மாரி எண்கள்ல வேற ஏதாச்சும் யோகங்கள் இருக்கா?
இருக்கு, நிறைய இருக்கு. சிவராஜ யோகம்னு ஒன்று இருக்கு.
ம்.
1ஆம் தேதி பிறந்த தேதி 1ஆம் தேதியாக இருந்து கூட்டு எண் 3ஆம் தேதியாக வந்தால் இதற்கு பேர் சிவராஜ யோகம்.
ம். ம். ம்.
3ஆம் தேதி பிறந்து கூட்டு எண் 1வது எண்ணாக வந்தால் இதற்கு பெயரும் சிவராஜ யோகம். அதாவது 1ஆம் நம்பர் வந்து சூரியன், 3ஆம் நம்பர் குரு.
ம்.
இந்த குரு சூரியன் தான் சிவராஜ யோகம்.
ம்.
அப்படியே அவங்க ஜாதகத்துக்குள்ள போனீங்கன்னா குரு சூரியன் தொடர்பு காம்பினேஷன் இருக்கும்.
ம். ஆமா.
அவங்க ஜாதகத்துல குருவும் பலமா இருக்கும், சூரியனும் பலமா இருக்கும்.
கரெக்ட்.
சப்போஸ் இல்லைன்னா தான் ஜாதகருக்கு கடுமையான பாதிப்பு.
ஆமாமா.
நம்ம பிறந்த தேதிக்கும் கூட்டு எண்ணுக்கும் ஜாதகத்துக்கும் காம்பினேஷன் கரெக்டாக வரணும். வரலைன்னா அதுதான் கஷ்டப்படக்கூடிய ஜாதகங்கள். இது அப்படியே டிட்டோ வந்துருச்சுன்னா 100% நல்லா இருப்பாங்க.
ம்.
சிவராஜ யோகம் பயங்கரமாக வேலை செய்யும்.
ம்.
சிவராஜ யோகம்னா என்னன்னா எங்கே போனாலும் மரியாதை, பேரு, புகழ். அதான் சிவராஜ யோகம். சிவராஜ யோகம் தான் மரியாதை, பேரு, புகழை சுட்டி காட்டக்கூடியது சிவராஜ.
மரியாதை, பேரு, புகழ் அதெல்லாம் கிடைக்கும்.
குருங்கிறது உங்களுக்கு ஸ்பிரிச்சுவல் கிரகம், சூரியனும் ஆன்மீக கிரகங்கள்.
ம்.
குரு பொருளாதார கிரகம். ஒரு ஆளுக்கு பணம், பேர், புகழ் வந்துருச்சுன்னா என்ன பண்ணுவார்?
ம்.
அவர் பார்த்து ஐயா வாங்க ஐயா வாங்க ஐயா, ஐயா வர்றாரு போவாங்களா இல்லையா?
கண்டிப்பா. கண்டிப்பா போவாங்க.
நார்மலாக கோயிலுக்குள்ளே போகிறவங்களுக்கு என்ன மரியாதை? நகை நட்டு போட்டு பட்டாடையோட போனாங்கன்னா என்ன மரியாதை இருக்குது கோயிலில்?
ஆமா, ஆமா.
இருக்கா இல்லையா?
இருக்கு, இருக்கு, இருக்கு.
ஸ்ரீரங்கத்தில் பார்த்துருக்கலாம், பழனியில் பார்த்துருக்கலாம், திருச்செந்தூரில் பார்த்துருக்கலாம்.
ஆமா. <laughs> ஆ.
ஐயா வர்றாரு ஐயா வர்றாருன்னு கூட்டு போகிறாங்களா இல்லையா? அவங்க ஜாதகத்தில் வாங்கி பாருங்க, சிவராஜ யோகமாக இருக்கும்.
அப்பா!
அல்லது 1ஆம் தேதி பிறந்து 3ஆம் தேதி கூட்டு எண்ணு, அல்லது 3ஆம் தேதி பிறந்து 1ஆம் தேதி கூட்டு எண்ணாக வரும். அவங்க பார்த்தீங்கன்னா பெரிய பொலிட்டீஷியன்ஸ் இருப்பாங்க, தொழிலதிபர்கள் இருப்பாங்க, ஃபினான்ஷியலாக ஸ்ட்ராங்காக இருப்பாங்க, அரசாங்க உயர் பதவியில் இருப்பாங்க, மருத்துவ சார்ந்த துறை, கல்லூரி பேராசிரியர், கல்லூரி நடத்தக்கூடியவர்கள், பெரிய காலேஜ் ட்ரஸ்ட் மடாலயங்களை நிர்வாகம் பண்ணக்கூடியவங்க. நீங்கள் ஸ்பிரிச்சுவல் யாரெல்லாம் பேசுகிறாங்களோ அவங்க ஜாதகத்தில் குருசூரியன் இருக்கும். பெரிய பெரிய பொலிட்டீஷியன்ஸ் உடைய ஜாதகத்தை எடுத்தீங்கன்னா குருசூரியன் இருக்கும். பெரிய பெரிய தொழிலதிபர் ஜாதகம் எடுத்தீங்கன்னா குருசூரியன் தொடர்பு இருக்கும்.
ம்.
ஒரு பெரிய தொழிலதிபர் திருப்பதியில் 10 நிமிஷம் தரிசனம் பார்க்க முடியுமா முடியாதா?
முடியும்.
முடியுமா முடியாதா சொல்லுங்க.
முடியும், முடியும்.
ஏன்னா அவங்க கோயில்களுக்கு தான தர்மம் கொடுப்பாங்க, நம்ம போய் உண்டியெல்லாம் காசு போடுவோம்.
ஆமா.
இப்போ உதாரணமாக HCL Shivraj Shiv Nadar ஐயா திருச்செந்தூருக்கு எத்தனை கோடி பணம் கொடுத்துருக்காரு?
ஆமா. ஆமா.
அப்போ அவருக்கு ராஜ மரியாதை கிடைக்குமா கிடைக்காதா?
கிடைக்கும், கிடைக்கும்.
எங்க 500 கோடி கொடுத்தவருக்கு தரிசனம் காட்டுற என்னங்க தப்பு இருக்கு?
ஆமா. <laughs> ஆமா.
10 நிமிஷத்தில் கூட்டு போய் காட்டிடுவாங்க. அது யாரும் செய்ய முடியுமா? 500 கோடி சும்மா தூக்கி கொடுப்பாங்களா?
முடியவே முடியாது.
அவர் எவ்வளோ கஷ்டப்பட்டிருப்பார், எவ்வளோ தூரம் வந்திருப்பார்.
ம்.
அவங்க ஜாதகத்தில் குருசூரியன் தொடர்பு இருக்கும், 1-3 காம்பினேஷன் இருக்கும்.
ஓ! ஓ!
அதாவது பிறந்த தேதி 1ஆம் தேதி கூட்டி எண்ணு 3, அல்லது பிறந்த தேதி 3ஆம் தேதி கூட்டி எண்ணு 1.
ம். ம்.
இது நம்ம காமனாக உதாரணமாக சொல்கிறோம். இதுக்கு பேர் சிவராஜ யோகம்னு பேர்.
புரியுது. சிவராஜ யோகம்.
அப்போ அங்கே குருசூரியன் வீக் ஆயிடுச்சுன்னா ஜாதக இந்த யோகத்தில் பிறந்திருப்பாங்க.
ம்.
ஆனால் மேக்சிமம் அப்படித்தான் இருக்கும்.
ஓ!
அவங்க ஜாதகத்தில் குருசூரியன் பலமாக இருக்கும். அதில் ஏதாவது திரிசூனியம் பாதகமான மட்டும்தான் அவங்க கஷ்டப்படுறாங்க.
ம்.
இப்போ எனக்கு 6ஆம் தேதி பிறந்த எனக்கு சுக்கிரன் பலமாயிருது, ஆனால் பாவியோட சேர்ந்துருச்சு. எப்படி? ஸ்டார்டிங் ட்ரபிள்.
அதனால
சுக்கிரன் கெட்டால் ஸ்டார்டிங் ட்ரபிள்.
ஓ!
லைஃப்பில் முதல் வருமானங்கிறதே சுக்கிரன் தான். ஏன்னா மேச வீடு முதல் வீடு, ரெண்டாவது வீடு சுக்கிரன் வீடு.
ம். ம்.
ஆரம்பகால வருமானம் சுக்கிரன். இந்த சுக்கிரன் பாதிக்கப்பட்டாலே ஆரம்பத்தில் அவங்களுக்கு வருமானத்துக்கு ஸ்டார்டிங் ட்ரபிள் வந்துடும்.
ம்.
அது சுக்கிரன் நல்லா இருந்தால் மட மட மடன்னு ஆரம்பத்துலேருந்தே வருமானம் வந்துடும். ஃப்ளோவாக வருமானம் வந்துக்கிட்டே இருக்கும் அவங்களுக்கு.
ம்.
புரியுதா இல்லையா?
ஆனா அது அப்படியே ஸ்டார்ட்டிங் ட்ரபிள் ஆயிடுச்சுன்னா அப்படியே நின்றும்.
அது ஆரம்பத்தில் அவங்களுக்கு வருமான தடை ஏற்படுதுன்னு அர்த்தம்.
தடை.
வருமான தடை ஏற்பட்டுருது. எனக்கு சுக்கிரன் பாவிகளோட சேர்ந்துருச்சு, ஆரம்பகால வருமானம் இல்லை, குரு பலமாக இருக்குது.
ம். ஓ!
நான் கூட்டி எண் எனக்கு 2ஆம் நம்பரு, 2ஆம் நம்பருக்கு அதிபதி யாருன்னு சந்திரன்.
ம். ம்.
பிறந்ததே திங்கக்கிழமை,
ஆ.
கூட்டி எண் எனக்கு 2.
2.
சந்திரனை குரு பார்த்துருது. அப்போ குரு பார்வையில் சந்திரன், சந்திரனே லக்னாதிபதி சாரம் 6 கூடிய சுக்கிரனுடைய நட்சத்திரத்தில்.
ம்.
அப்போ ஒரு இடத்துல இல்லை, அவ்வளோதான். பலகீனமாக இருக்குது. அங்கே மாந்தியோட சேர்ந்து பலகீனமாக இருக்குது. கூட்டி எண்ணுக்கு அதிபதி சந்திரன் குரு பார்வையில் இருந்தாலும் மாந்தியோட தொடர்பில் இருக்கனால அந்த லைஃப்பில் அப்பு டவுன் இந்த மாதிரி வந்தது. சரியா?
புரியுது, புரியுது.
சரி சரி, இப்படிலாம் சொல்லலாம்.
இந்த பிறந்தத வச்சு எண்கள சம்மந்தம் இருக்கு.
அதாவது பிறப்பு ஜாதகத்துக்கும் நேமலாஜிக்கும் சம்மந்தம் இருக்குது, எண் கணிதத்துக்கும் தொடர்பு இருக்குன்னு சொல்ல வரேன்.
எண்கள். யோகங்கள்ல இப்போ நம்ம 2 யோகம் பார்த்துட்டோம் ஐயா. வேற ஏதாச்சும் இன்னும் யோகங்கள் இருக்கா? அதெல்லாம் என்னங்க ஐயா?
இன்னும் இருக்குங்க ஐயா, அது நிறையா இருக்குது. அதில் வந்து கெஜகேசரி யோகம்னு ஒன்று இருக்குது.
எஜுகேஷன்.
இந்த கெஜகேசரி யோகத்துக்கு அதிபதி யாருன்னு கேட்டிங்கன்னா குரு சந்திரன்.
ம்.
சந்திரன் குரு சேர்க்கை, சந்திரன் குரு பார்வை.
இது குரு ட்ரையாங்கிள்லேருந்து சந்திரனை பார்த்தா குருச்சந்திர யோகம்.
ம்.
இது மாதிரி சந்திரனுக்கு சம கேந்திரங்களில் குருவுக்கு கேந்திரத்தில் சந்திரன் இருக்குது, அது பேர் கஜகேஸ்வரி யோகம்னு பேர்.
ம்.
சந்திரனுடைய குருவுடைய நம்பர் என்னன்னு கேட்டிங்கன்னா 3, சந்திரனுடைய எண் என்ன 2.
ம். ம்.
அப்போ ஒருத்தர் 3ஆம் தேதி பிறந்து, சாரி 2ஆம் தேதி பிறந்து 3ஆம் தேதி கூட்டு எண் வந்தால் இதற்கு பேர் கஜகேஸ்வரி யோகம்.
ஸ்ரீ ஜோதிட பீடம் pandit vijay அவர்களுக்கு கோவையில் இயங்கிக் கொண்டிருந்த அலுவலகம் தற்போது இல்லை. அவரை தொடர்பு கொள்ள நினைக்கும் அன்பர்கள் மொபைல் போன் மூலம் தொடர்பு கொண்டு ஆன்லைன் கன்சல்டேஷன் செய்து கொள்ளவும். Astrologer Pandit Vijay DIA contact 9043392111, 9095111151. தினமும் காலை 10 மணியில் இருந்து மதியம் 1 மணி வரை மட்டுமே அலைபேசிக்கு பதிலளிக்கப்படும். ஞாயிறு விடுமுறை.